வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸ்ல முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். நாடாளுமன்றத்துக்கு நான்காவது கட்ட தேர்தல் 91 தொகுதிகளில் நாளை வாக்குப்பதிவு. அனல் பறந்த பிரச்சாரம் ஓய்ந்தது. ஆந்திரா சட்டசபைக்கும் ஓட்டுப்பதிவு. கொளுத்தும் வெயிலின் வெப்பம் தணிந்தது. மேலும் 4 நாட்களுக்கு மழை நீட்டிக்கும். தமிழகத்தில் பரவலாக கோடை மழை. மின்கம்பி அறுந்து விழுந்து 4 பேர் பலி. விபத்தில் சிக்கிய சரக்கு வேனில் இருந்து சாலையில் சிதறிய 7 கோடி. ஆந்திராவில் பரபரப்பு. ஆந்திராவில் YSR காங்கிரசும் தெலுங்கு தேசமும் பாரதிய ஜனதாவின் பி டீம். ராகுல் காந்தி கடும் தாக்கு. குடிபோதையில் விபத்தை ஏற்படுத்திய போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் பணியிடை நீக்கம். பெண் போலீஸ் இன்ஸ்பெக்டர் வீட்டில் 250 பவுன் நகை 5 லட்சம் கொள்ளை. மர்ம கும்பல் கைவரிசை. அட்சய திருதியை ஒட்டி 2 நாளில் தமிழகத்தில் 22,000 கிலோ தங்க நகைகள் விற்பனை. ஜூலை 2ஆம் தேதி SSLC துணைத் தேர்வு வருகிற 16ஆம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம். அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாள் வாழ்த்து சிறப்பு மலர். ஈரோடு மாவட்ட அரசு ஆஸ்பத்திரிகளில் நாய்க்கடிக்கான ஊசி மருந்து தேவையான அளவு உள்ளது. இணை இயக்குனர் தகவல். சாலை போக்குவரத்துக்கு நெருக்கடிக்கு தீர்வு கிடைக்கும் உலகின் முதல் பறக்கும் டாக்ஸி சென்னை IIT தயாரிக்கிறது. பீகாரில் நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு. தேர்வு எழுதிய 4 மாணவர்கள் உட்பட 13 பேர் கைது. மெதுவாக பந்து வீச்சு பிரச்சனையில் மூன்றாவது முறையாக சிக்கியதால் டெல்லி கேப்டன் ரிஷப் பண்டுக்கு ஒரு ஆட்டத்தில் விளையாட தடை. பெங்களூருக்கு எதிரான இன்றைய ஆட்டத்தில் ஆட முடியாது. மும்பைக்கு எதிரான ஆட்டத்தில் கொல்கத்தா அணி 157 ரன்கள் சேர்ப்பு. சேப்பாக்கத்தில் நடைபெறும் ஆட்டத்தில் சென்னை ராஜஸ்தான் அணிகள் இன்று பலப்பரீட்சை. இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.